அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. காற்றின் கால் தடங்கள் தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் நற்குடியான் செக்கை சூரி அவர்கள், தூத்துக்குடியிலிருந்து. தூத்துக்குடி மாவட்டம் செக்காரக்குடி கிராமத்தில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் பெரிய விநாயகம். தமிழ் ஆர்வலர். சமூக ஊடகம் வழியாக இயங்குகிற தமிழ் சார்ந்த அமைப்புகளோடு இணைந்து நற்குடியான் செக்கை சூரி என்ற புனைப்பெயரில் ஆர்வமாக எழுதி வருகிறார். இவர் பங்கேற்ற தொகுப்பு நூல்கள் கவிதையில் பனிரெண்டு, சிறுகதையில் மூன்று, கட்டுரையில் நான்கு ஆகும். இவருடைய கவிதையிலிருந்து ஒன்று உங்களுக்காக. உயிர்கள் செழிக்க இறை அருளியது தாயன்பு, அறிவு சிறக்க குரு அருளியது மொழி அன்பு. எவ்வளவு அற்புதமா தாய்மை, மொழி பற்று இரண்டையும் இணைத்து ஒரு கவிதை படைத்திருக்கிறாரு. வாழ்த்துக்கள். உயிர்களெல்லாம் சிறப்பாக செழிக்கணும்னா அங்கே என்ன வேணும் அப்படின்னா ஒரு அன்பான உள்ளம். நமக்காக ஒருத்தங்க இருக்காங்க, நம்மை அரவணைக்க, நம்மை வந்து ஒரு ஒரு துன்பமான நேரத்தில் கூட தோள் சாய ஒரு தாய் இருக்கிறா நமக்கு அப்படிங்கிறது அந்த ஒரு அமைப்பை, அன்பை நமக்கு ஏற்படுத்தியது இறை. அறிவு சிறக்க நமக்காக குரு அருளியது மொழி அன்பு. ஏன்னா மொழி இல்லாமல் எங்கேயுமே நம்ம சிறக்க வழியே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உயிர் வாழ்வதற்கு முக்கியமாக தாயன்பு முக்கியம் எவ்வளவோ அதுபோலவே மொழி அன்பு. அத்தகைய மொழி அன்பினை நமக்கு ஊட்டும் குரு அருளியது அதுன்னு அந்த வார்த்தையை போட்டிருக்கிறார் பாருங்க, குரு நமக்காக கொடுத்ததுன்னு. கவிஞருக்கு வாழ்த்துகள். நன்றி.